வணக்கம் மக்களே. என்ன மக்களே ரெடியா? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஃபினாலே அப்படிங்கிறது கொஞ்சம் பத்தி எரிய போது நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா நேத்து நம்ம காம மாமா ஃபினாலே ஷூட்டுக்கு போனதுக்கே வெளியே வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து ஒரு மாதிரி கொந்தளிச்சிட்டாங்க. இவனெல்லாம் எதுக்கு உள்ள விட்டீங்க, ரெட் கார்டு கொடுத்த ஒரு நபர் எதுக்கு ரிட்டர்ன் கூப்பிட்டீங்க, அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணை வந்து அவ்வளவு அபியூஸ் பண்ணியிருக்கான், அவ்வளவு த்ரெட்டனிங் பண்ணியிருக்கான், இவனெல்லாம் நீங்க ரிட்டர்ன் கூப்பிடுறீங்களான்னு சொல்லிட்டு நேத்து ஒரு செட் ஆஃப் குரூப் வந்து பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு விஜே பார்வதி வேற உள்ள போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜே பார்வதி ஒருவேளை போயிட்டா அந்த குரூப் என்னென்ன சொல்லுவாங்க தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான சம்பவம் இருக்கும் நான் நினைக்கிறேன். அதான் போற போக்க பார்த்தா இன்னைக்கு யாரு கப்ப தூக்க போறாங்க, யாரு இந்த டைட்டில வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயத்த கூட மக்கள் பெருசா பார்க்க மாட்டேங்காங்க. விஜே பாரு வருவாளா, விஜே பாரு ஏதாச்சும் பேசுவாளா, காம மாமா ஏதாச்சும் பேசுவானா, அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் ஏவி இருக்குமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் சம்பவம் பண்ணுவாங்களா, எதனால அவங்க அந்த வீட்டுக்குள்ள வராங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பரவலா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த விஷயத்தை பத்தி பேசி ஆகணும். எனக்கும் அந்த வருத்தம் இருக்கு ப்ரோ. ரெட் கார்டு கொடுத்த ரெண்டு நபர்களை ரிட்டர்ன் கூப்பிடுறதுல எனக்கும் வருத்தம் இருக்கு. இருந்தாலுமே அதை நம்ம கடந்து வந்துதான் ஆகணும், ஓகேவா? இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு கேம் ஷோ. அந்த கேம் ஷோ முடிஞ்சிட்டு அவ்வளவுதான், ஃபினாலேல நிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நம்ம வந்து வெறுமனைக்கு வெறுப்புகளை மட்டும் கொடுத்து அந்த அந்த ரெண்டு நபர்களை வெறுக்கிறது தப்புன்னு நான் நினைக்கிறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் நினைக்கிறேன், ஓகேவா? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். பட் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்லணும். விஜே பாரு இன்னும் போகல, அதை முத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொந்தளிக்காதீங்க. விஜே பாரு இன்னும் போல, ஓகேவா? ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு செட் ஆஃப் குரூப் என்ன பண்றாங்க, விஜே பாரு எப்படி உள்ள விடுறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த சைடு பார்த்தா ஏ பாரு த கேமர்ரா, பாரு த பூமர்ரா, எங்க அக்கா தான்டா மாசு, எங்க அக்கா தான்டா டிஆர்பி, எங்க அக்கா வந்து வேற லெவல் சம்பவம்டான்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறிட்டு இருக்கானுவ. ஏய் தற்கொலை பண்ணலாம் இருக்கடா கொஞ்ச நேரம், உங்க அக்கா இன்னும் உள்ள போலடா, உங்க அக்கா ஷூட்டுக்கு போச்சா போலான்னு தெரியல. ஏன்னா நேத்துக்கான ஷூட்ல வந்து காமமாமா மட்டும்தான் பேருந்தாப்ல, இன்னைக்கு இன்னும் விஜே பாருலாம் போல. அதுக்கு முன்னாடி கடந்து ஐயோ அப்பா கதறிட்டே இருக்கானோப்பா. அதுல ஒரு வார்த்தை சொல்றானு பாருங்க, எங்க அக்கா தான் டிஆர்பியே, டிஆர்பிக்காக எங்க அக்காவை கூப்பிட்டுருக்கானுன்னு சொல்லிட்டு உங்க அக்கா தான்டா பிச்சை எடுத்து வந்திருக்கு, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கடா, விஷயமே தெரியாம உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கானு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறது மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம சேனலுமே ரொம்ப ஒரு மாதிரி ஹைப்பே இல்லாம கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ இப்ப கூட ஹாட்ஸ்டார்ல பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க, வெறுமனைக்கு தண்ணி போல ஆடுறத ஒரு ப்ரொமோ விட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி ப்ரொமோ? வேற ஏதாவது விடலாமே, வேற ஏதாவது வீட்டுக்குள்ள நடக்கிற சம்பவம் இல்லாட்டினா சேதுன்னு பேசுற மாதிரி உள்ள சம்பவம் ஏதாச்சும் ஒண்ணு காமிச்சிருக்கலாமே. வெறுமனைக்கு தண்ணி பழம் ஆட்டத்தை மட்டும் ஒரு ப்ரொமோ விட்டு வச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்துல சேனலுமே ஏதோ வெறுப்புல தான் பண்ணிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. சரி ஓகே, என்னென்ன சம்பவம் அப்படிங்கிறதுல மொத்தமா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நமக்கான வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேத்து காமு மாமா அவர்கள் என்ட்ரி கொடுத்துட்டாப்ல, ஓகேவா? நேத்துக்கான ஃபினாலே ஷூட்லயே காமு மாமா என்ட்ரி கொடுத்துட்டாப்ல. அப்ப காமு மாமாக்கான என்ட்ரி அப்படிங்கிறது வேற லெவல்ல இருந்துச்சு போல. ஏன்னா சேதனன் தான் காமுவை கூப்பிட்டாப்ல போல, கமாருதீன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூப்பிட்டப்போ அவங்க கைத்தட்டல் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருந்துச்சு. ஒரு மாதிரி கைத்தட்டி கொண்டாடி இருக்காங்க போல, விசில் விசில்லாம் பறந்துருக்கு, காமு காமுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கொண்டாடி இருக்காங்க. நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தின, ஒரு பொண்ணை அபியூஸ் பண்ணி ஒரு பொண்ணுக்கு த்ரெட்னிங் கொடுத்த இவனுக்கு இவ்வளவு வரவேற்பா ப்ரோன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பீங்க.
இது எல்லாமே சேனலுக்கான ஒரு வேலை ப்ரோ. சேனலுமே இப்ப இறங்கி என்ன பண்றாங்கன்னா அவனுக்கான விஷயத்த நார்மலைஸ் பண்ணி அவனை வந்து அப்படியே நல்லவனை காட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், ஓகேவா? இதை தான் ஒரு செட் ஆஃப் குரூப் வந்து எடுத்து போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்காங்க. இவனை எப்படி நீங்க ரிட்டர்ன் கூப்பிடலாம்? ரெட் கார்டு கொடுத்து ஒரு ஷோ விட்டு வெளியே அனுப்பியிருக்கீங்க, திரும்ப எதுக்கு ஃபினாலேல கூப்பிட்டு அவனை வந்து உட்கார வச்சு பேசுறீங்க, அவனுக்கு எதுக்கு இவ்வளவு வரவேற்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு குரூப் பேசிட்டு இருக்காங்க. சோ அதை பத்தி எனக்கான ஒரு சின்ன கருத்தை சொல்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. கண்டிப்பா உங்களுக்கான பாயிண்ட் ஆஃப் வியூ டிஃப்ரெண்டா தான் இருக்கும். பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, ஓகே, அந்த கேம் ஷோல அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான், ஏ இப்ப ஒரு தப்பு இல்ல நிறைய தப்பு பண்ணிட்டான், ரொம்ப கொடூரமா நடந்துக்கிட்டான், எல்லாம் ஓகே தான். பட் அது ஒரு கேம் ஷோ. அந்த ஷோல வின் பண்றதுக்கு அவன் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான பர்சனல் டீடைல்ஸ் நிறைய வெளியே வரும்போது ஒரு வெறுப்புல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான், ஓகேவா? சேர்க்க சரியில்லாம ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டான். அவன் வெளியே வந்து அமைதியா தான் இருந்தான், ஓகேவா? அவன் வந்து வெளியே வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ரொம்ப அமைதியா இருந்தான். வெறுமனைக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஃபேன்ஸ் மீட் மட்டும் தான் வச்சிருந்தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இப்ப என்ன ட்ரை பண்றாங்கன்னா, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, கண்டிப்பா அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அவன் பண்ண விஷயத்துக்கு அவனை மொத்தமா அழிச்சு அந்தால துருத்தி போட முடியாது. ஏன்னா அவன் ஒரு சைடு தப்பு பண்ணியிருந்தாலும் ஆப்போசிட்ல பாதிக்கப்பட்ட நபர் என்ன பண்றாங்கன்னா, இவன் தப்புகளை வலுப்படுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாடகம் போட்டிருக்காங்க, கடுமையான நாடகம் போட்டிருக்காங்க. அதை சேனலே கண்டுபிடிச்சாங்க, ஓகேவா? அதனாலதான் இப்ப என்ன பண்றாங்கன்னா, நீ இவ்வளவு நாடகம் போட்டு ஒருத்தனுக்கு தண்டனையை வலுப்படுத்த ட்ரை பண்ற, அப்ப நாங்க என்ன பண்றோம், உனக்கான விஷயத்தை உடைக்கிறோம், உனக்கான விஷயத்தை உடைச்சு இவனுக்கான ஒரு சின்ன வரவேற்பை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு காமு மாமா கூப்பிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் காமு மாமாக்கு மட்டும் தான் இன்வைட் போனது உண்மை, ஓகேவா? ரெண்டாவது தான் விஜே பாரு சைட்ல இருந்து ட்ரை பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் விஜே பாரு கடைசியா கூப்பிட்டுருக்காங்க. சோ சொல்ல போனா ரெண்டு பேர் சைட்ல இருந்துமே ட்ரை பண்ணிருக்காங்க, நாங்களும் வரலாமா, எங்களுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கான பேரை வந்து கொஞ்சம் மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ண போய் தான் கடைசியில தான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு காமு இன்வைட் பண்ணிருக்காங்க. நேத்தோ முந்தானத்தை போல தான் பாருக்கு வந்து சொல்லியிருக்காங்க சரி வாங்கன்னு சொல்லிட்டு, ஓகேவா? அதுக்கு முன்னாடி டிஆர்பிக்காக பாரு கிட்ட கெஞ்சினாங்க, டிஆர்பிக்காக காமு கிட்ட கெஞ்சினாங்க. ஏன்டா தற்குறிகளா, இந்த ரெண்டு பேரும் வந்தாலும் ஒரு ஓரத்துல சும்மா உட்கார்ந்துருக்க போறாங்க. அந்த அந்த ரெண்டு பேரும் அந்த ஓரத்துல உட்கார்ந்துருக்கிறத வச்சு எப்படா டிஆர்பி வரும், என்னடா பேசுறீங்க? இன்னைக்கான இது ஃபுல்லாவே அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ், அப்புறம் சேதனை பேசுறது, அப்புறம் வீட்டுக்குள்ள நடக்க போற சம்பவங்கள், அப்புறம் ஸ்டேஜ் கூட்டு வந்து பண்ண போற சம்பவங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்க போது. அதுக்குள்ள இவங்களை கூட்டு தான் அப்படியே டிஆர்பி ஏத்துற மாதிரி பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா கொந்தளிச்சுட்டு தான் இருக்கீங்க. சோ இதுல எனக்கான கருத்து என்னன்னா, ஓகே அவன் தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை நம்ம விட்டுலாமே. அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், அவன் வெளியே போயிட்டு வாழ்றான், இல்ல அந்த என்னமோ பண்றான், அவன் அவனுக்கான வாழ்க்கையை அவன் தான் இதுக்கப்புறம் பாத்துக்க போறான். நம்ம போய் அவனுக்கான வாழ்க்கையை தூக்கி விட போறதும் இல்ல, அவனுக்கு உதவி பண்ண போறதும் இல்ல, ஓகேவா? அப்படி இருக்கும்போது விட்டுலாமே, இது ஒரு கேம் ஷோ தானே, விட்டுலாம். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண போறான்னா பண்ணிட்டு போறான். அது அது அதனால இதுக்கப்புறமா அவனுக்கு வெறுப்புகளை கொடுத்து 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 அவனை அடிச்சு அந்த ஆளை அழிக்கிறது அப்படிங்கிறது நியாயமான விஷயம் மாதிரி எனக்கு தரல, ஓகேவா? எனக்கு அப்படி தோணல. ஸோ அதனால காமுக்கான என்ட்ரி அப்படிங்கிறது கரெக்டான என்ட்ரி தான். ஆனா ஓவர் ஹைப் கொடுக்காம இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஓகேவா இருக்கும்னு எனக்கு தோணுது. ரொம்ப ஓவர் ஹைப் கொடுக்க கூடாது, ஏன்னா அவன் பெரிய தப்பு பண்ணி தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான். ஸோ ரொம்ப ஓவர் ஹைப் கொடுக்காம இந்த சீசனோட ஒரு போட்டியாளரா சும்மா கூட்டு உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டா பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அனுப்பி விட்டாங்கன்னா ஓகேவா இருக்கும். அதை தாண்டி அவனை ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு அவனை ஒரு அரை மணி நேரம் பேச வச்சு அதை வச்சு ஒரு பெரிய பில்டப் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அது நல்லா இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம காமு மாமாக்கான என்ட்ரி அப்போ பிரஜன் சாண்ட்ரா அந்த ரெண்டு பேருக்கான மூஞ்சி அப்படிங்கிறது சுத்தமா செத்து போச்சு போல, ஒரு மாதிரி கதறிட்டு போல ரெண்டும். எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராலாம் ஒரு மாதிரி துடிச்சிருக்கோம், பேனிக் அட்டாக் கூட வர வாய்ப்பு இருக்கு ப்ரோ, கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அந்த வகையில சாண்ட்ராக்கான மூஞ்சிலாம் சுத்தமா செத்து போச்சு அப்படின்னாங்க. ஃபோக்கஸ் எல்லாம் வச்சதா கேள்விப்பட்டேன். பார்க்கலாம், இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா வரும். அடுத்ததா விஜே பாரு இன்னும் போகல, அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஷூட் அப்படிங்கிறது ரெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாங்க. ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்குள்ள முடிச்சிருவாங்க போல. ஏன்னா மூன்றரை நாலு மணி போல தான் அந்த டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறத இது பண்ணுவாங்க, ஓகேவா? அதனால ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகி இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. அதனால விஜே பாரு அவர்கள் வரப்போறாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு விஜே பாரு வந்த மாதிரி எந்த ஒரு நியூஸும் இல்லை. ஆனா நேத்தே அவங்க வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம், வருவாங்க நான் நம்புறேன். அப்போ இங்கேயும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ப்ரோ விஜே பாரு ஏன் ப்ரோ கூப்பிட்டாங்க, அந்த பொண்ணு ஏகப்பட்ட தவறுகள் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. கரெக்டு தான் ப்ரோ, நான் காமுக்கு சொன்னதான் இங்கேயும் சொல்றேன் ப்ரோ. ஏகப்பட்ட தவறுகள் பண்ணாலுமே எல்லாமே அவங்க என்ன நோக்கத்தோட பண்ணிட்டாங்க, யாரையா அழிச்சாச்சும் அந்த டைட்டில வின் பண்ணிடணும், எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் நாசமா பண்ணாலும் பரவாயில்ல, இந்த டைட்டில வின் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்துல பண்ணிட்டாங்க, ஓகேவா? அதுக்கு நம்ம அவங்க வாழ்க்கையை மொத்தமா அழிச்சு விடக்கூடாது. அது அது ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க. இந்த இந்த கேம் ஷோல நமக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, பேசியாச்சு, அடிச்சாச்சு, ரெட் கார்டு கொடுத்தாச்சு, வெளித்தூக்கி போட்டாச்சு. இதுக்கப்புறம் இருக்க போற வாழ்க்கை அவங்க தான் வாழ போறாங்க. இதுக்கப்புறமா அதே மாதிரி தவறுகளை எங்கேயாச்சும் பண்ணாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்டனை அந்த இடத்துல கண்டிப்பா வாங்க போறாங்க. ஸோ ஒரேடி அடிச்சு அழிச்சு அந்த ஒதுக்குறதோட ஓகே வாங்க வந்து பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பேசுங்க, அப்படியே அப்படியே கடந்து போறது நல்லதுன்னு எனக்கு தோணுது கைஸ். எனக்கு அப்படிதான் தோணுது. ரொம்ப ஹர்ட் கொடுக்காம இன்னைக்கு ஃபினாலையில எப்படியும் ஒரு வாரத்துல உட்கார வச்சிருப்பாங்க, பேனு உட்காந்துருக்கோம், ஏதாச்சும் வேணா கூட்டு நாலு வாரத்தை பேசுவாங்க, அதை தாண்டி வேற எதுவும் பண்ண போறது இல்லை. அதனால பெருசா வெறுப்புகள் கொடுக்காம அப்படியே கடந்து போறது ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. அவ்வளவுதான் கைஸ். இந்த ஷோ முடிஞ்சு ஒரு பத்து நாள் கழிச்சு நம்மளே எல்லாருக்கான இதையும் எல்லாருக்கான விஷயத்த மறந்துட்டு நம்ம நமக்கான வாழ்க்கையை பார்க்க போறோம். நம்ம யாருக்கான வாழ்க்கையை தூக்கி விட போறதும் இல்ல, நம்ம வாழ்க்கையை அவங்க வந்து தூக்கி விட போறதும் இல்லை, ஓகேவா? ஸோ அவங்க அவங்க வாழ்க்கையை பார்க்க போறாங்க, நம்ம நம்ம வாழ்க்கையை பார்க்க போறோம். அதனால அப்படியே விடுறது ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க எடுத்துக்கிற முடிவு தான். நல்லபடியா கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களா இல்லை அந்த அளவு அப்படியே நாசமா போகணும்னு நினைக்கிறாங்களா, அதெல்லாம் அவங்களுக்கான ஒரு முடிவு. அதனால இந்த விஷயத்த ரொம்ப போட்டு எடுத்து பேச வேண்டாம்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இதை பல பேர் எடுத்து வச்சு பயங்கரமா பில்டப் போட்டுட்டு இருக்காங்க. எங்க அக்காவை டிஆர்பிக்காக கூப்பிட்டுருக்காங்க ஓ அப்படின்னு. உங்க அக்காவே பிச்சை எடுத்து வந்திருக்கா. டேய், உங்க அக்காவே சேனல் சைட்ல ரெக்யூஸ்ட் பண்ணியிருக்கோம் போல முன்னாடியே, நாங்க வரலாமா ஃபினாலே எங்களுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு முன்னாடியே கேட்டு வச்சிருந்திருக்காங்க. பட் காமு மட்டும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணதுனால காமுக்கு ஃபர்ஸ்ட் இன்வைட் போயிருந்திருக்கு. பார்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், வெளியே வந்து ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இப்ப கடைசியா தான் ரிட்டர்ன் இன்வைட் கொடுத்து சரி வாங்கன்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள சேதன் ஃபோன் போட்டு பேசினாரு, டீம் காலில் விழுந்துச்சுன்னு.
ஏன்னா யார் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க ஷோவை நடத்தி முடிச்சிருவாங்கடா. இவங்க இருந்தாதான் டிஆர்பி அப்படிலாம் ஒரு புண்ணாக்கும் கிடையாது. எல்லா சீசன்லயும் கடைசி ஃபினாலேல என்ன டிஆர்பி வருமோ அதே டிஆர்பி தான் வரப்போகுது. போனா லைட்டா கூட இல்லைன்னா கொஞ்சம் குறையா இவ்வளவு வரப்போகுது. அதை தாண்டி அந்த ஷோ ஒன்றும் படுத்திருந்தாலும் நாசமா போக போறது இல்லை, ஓகேவா? அதனால ரொம்ப எல்லாம் சீன் போட்டு எடுக்காதீங்க பீடேன், அவ்வளவு எல்லாம் சீன் கிடையாது. அதை இது இப்படி சேர்த்து வச்சு என்ன பேசுறீங்க? ரியல் டைட்டில் வினரா கும்மிரும் கும்மி. அது வீட்டுக்குள்ள இருக்கும்போது அபிஷியல் ஓட்டிங்கன்னா நாலாவது இடத்துல கடந்துச்சு. ரியல் டைட்டில் வினரா ஓடுறாங்க, சத்தம் கட்டாம இல்லாம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் கைஸ், அடுத்து ஏதாச்சும் ப்ரொமோ விட்டு அவங்களுக்கு அந்த என்ட்ரி ஏதாச்சும் ரிவீல் பண்றாங்கன்னு பார்க்கலாம். I think அடுத்து ஏதாச்சும் ப்ரொமோல காமோ ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.